Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை ரவையில் இன்றைக்கி நம்ம வந்து kichadi தான் செய்ய போகிறோம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த கோதுமை ரவை வந்து பிடிக்கவே பிடிக்காது, ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி கிச்சடியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை எப்படி பண்ணலான்றதை வாங்க வீடியோஸில் போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி சமைக்கிறேன் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் அந்த ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கோதுமை ரவையை வந்து வறுக்க போகிறோம். கோதுமை ரவை இதுதான், இப்படி தான் இருக்கும். இந்த ரவையை தான் நம்ம யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம வந்து kichadi செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ரவையை சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம வறுக்க போகிறோம். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுக்கணும். அந்த மாதிரி வறுத்தா தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி பேனில் சேர்த்து வறுக்க ஆரம்பிக்கணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு வரங்க, அப்போ தான் கொஞ்சம் ஈக்குவலாக நமக்கு வறுத்து வரும். இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா நமக்கு வந்து அந்த kichadi சாப்பிடும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வறுக்கிறோம். ஸோ வறுத்தாச்சு ஆல்மோஸ்ட். இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதே பேன்லேயே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அந்த நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஆல்மோஸ்ட் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும். நம்ம வதக்கும் போதே கொஞ்சம் தெரியும் நம்ம கலர் சேஞ்ச் ஓவர் ஆகும், அது வரைக்கும் நம்ம வதக்கணும். இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அந்த பண்ணும்போது டிஷ்ஷுமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். லைட்டாக ஒரு கொத்த அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஆப்ஷனல் தான், இது போட்டால் கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் இதை சேர்த்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து பீன்ஸு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நறுக்குன்னு நம்ம பீன்ஸும் சேர்த்துக்கலாம். கேரட் அதே மாதிரி சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே அந்த ஆயிலை நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப நேரம் வதக்கணும் கிடையாது, ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். புதினா வந்து நான் லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அந்த கிச்சடியில் போய். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய் வதங்கும் போது கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா நமக்கு நல்லா குக் ஆகிடும் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே. வெஜிடபிள்ஸ் போட்ட உடனே தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் நேரம் குக் ஆனதுக்கப்புறம் சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம மிளகாய் தூள்லாம் போய் நமக்கு அந்த வெஜிடபிள்ஸில் போய் நல்லாயிருக்கும் காரமும் டேஸ்ட்டும். இந்த ஸ்டேஜில் தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரவை வந்து கொஞ்சம் வேகிற அளவுக்கு கொஞ்சம் சேருங்க. ஏன்னா கோதுமை ரவை வந்து கொஞ்சம் குக் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் ரொம்ப நேரம் வேகணும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக வைங்க. இந்த மாதிரிலாம் தண்ணி ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி கண்டிப்பாக வந்து தண்ணி கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷமாக இந்த மாதிரி தண்ணி ஸ்டீம் ஆகணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ரவையை சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். ரவை சேர்க்கும் போது கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் கெட்டியெல்லாம் நமக்கு ஈக்குவலாக நமக்கு நல்லா வெந்து வரும். இந்த கோதுமை ரவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குக் ஆகிறது கஷ்டம். ஆனால் வந்து வெந்துடும் ஆனால் சீக்கிரமாகவே. ஆனால் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி வச்சிங்கன்னா போதும், நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். திரும்பவும் நான் தட்டு போட்டு மூடி அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வேக வச்சு எடுக்க போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும், நமக்கு கொஞ்சம் நேரத்துலேயே நமக்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தட்டை ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கிண்டி கிண்டி விடுங்க. அப்பப்போ கரெக்டாக இருக்கும். இந்த கோதுமை ரவை மேக்ஸிமம் சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம், நல்லது உடம்புக்கு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த கோதுமை ரவை வச்சு மேக்ஸிமம் உப்புமா தான் செய்வாங்க. ஸோ அதை வந்து அந்தளவுக்கு நம்மளால் சாப்பிட முடியாது, எடுத்துக்கவும் முடியாது. இந்த மாதிரி வந்து kichadi மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணி எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ மேலாப்பில் லைட்டாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு கோதுமை rava kichadi. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியது தான். அப்படியே லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவிட்டு அப்படியே சர்வ் பண்ணி பாருங்களேன், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. திரும்பவும் கரண்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த கோதுமை rava kichadi பார்த்திங்கன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த நெய்லாம் ஊற்றிருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட வந்து சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த தேங்காய் சட்னியும் இந்த kichadi வச்சு சாப்பிடும்போது அந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஸோ நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி நான் சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் கோதுமை ரவையில் kichadi எப்படி பண்ணலான்னு செஞ்சு காமிச்சிருக்கேன் வித் தேங்காய் சட்னியோட. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.